Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு 5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்து ரெண்டு பக்கம் ரோடு, சூப்பரான பிளாட்டு, வீடு போடுறதுக்கு சூப்பரான பிளாட்டு. இந்த பிளாட்டில் பாருங்கள், ஃபுல்லாக எருக்கலை செடி. எருக்கலை நம்ம சொல்லும்போது வந்து உங்களுக்கு ஒரு மருத்துவ குணம் உள்ள இடம் இது. இந்த செடி வந்து நல்ல மருத்துவ குணம் உள்ளது. இது எருக்கலைனாலே நல்ல செழிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், ஃபுல்லாகவே எருக்கலை, நல்ல செழிப்பான இடம். பாருங்கள், அழகான இது எருக்கலை செடி, எல்லாமே எருக்கலை செடியாக தான் நிற்கி பார்த்தீங்களா. லேண்டு நமக்கு இதான் உங்களுக்கு. ஆனால் ரோடு இருக்குது உங்களுக்கு, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. சூப்பரான பிளாட்டு, வீடு போடுறதுக்கு. நம்ம CHRIS LAND PROMOTER நம்பிக்கையாக வரக்கூடிய ஆளுக்கு தான் அந்த லேண்டு வாங்கி கொடுப்போம். நம்ம ஏஜென்ட்டு புரோக்கர்ஸுக்கு எல்லாத்துக்குமே இடமே இல்லை, நம்ம வாங்கி கொடுக்குற கடை இடமும் காட்டி கொடுக்க மாட்டோம். நம்மளை CHRIS LAND ப்ரொமோட்டரை நம்பிக்கையாக யார் வராங்க இடம் வாங்கணும் குறைஞ்ச ப்ரைஸில் அப்படி வந்தாங்கன்னா பாருங்களா ரோடு. இது ரெண்டு பக்கம் கார்னர் பிளாட் உங்களுக்கு. கன்னிமுக்கு அழகான வாஸ்துபடி நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு கன்னிமுக்கு இடம் இது. கன்னிமுக்கு சொல்லும்போது நல்ல உங்களுக்கு ராசியான இடம். என்ன பாருங்கள் ரோடு, இந்த ரோடு வந்து போய் அங்கே திரும்பி போகுது பாருங்கள். அந்த பைக்கு நிற்கிது, ரெண்டு பக்கம் பாதை உங்களுக்கு. பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், வீடுகளை காட்டும் பாருங்கள். பாருங்கள் அவ்வளோ வீடுகள், புது புது வீடுகள், எல்லாம் பெரிய பெரிய வீடுகள், எல்லா வீடுகள் சுற்றிலும் லேண்டை சுற்றி பார்க்க அழகான. யார் இடம் வாங்கணும் நமக்கு நம்பிக்கையாக வாங்கணும், வாங்கக்கூடிய ஆளுங்க மட்டும்தான் நம்ம வாங்கி கொடுப்போம். பாருங்கள் இந்த பக்கம் வீடு, அது பஸ் ரூட்டு, ஆனால் வண்டியெல்லாம் போகுது பாருங்கள். அது உங்களுக்கு அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு உங்களுக்கு. இது வீடு, அவ்வளோ வீடு பாருங்கள், எல்லாமே சூப்பரான இடம் உங்களுக்கு. நம்ம வீட்டு, நம்ம CHRIS LAND PROMOTER வாங்கி கொடுக்க வீடு, வீட்டு மனைகள் எல்லாமே அழகான பிளாட்டுகள், வீட்டு மனைகள் பாருங்கள். ரோட்டிலேருந்து உங்களுக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம ரோடுக்கு பாருங்கள், ரோட்லேருந்து இடம் என்ன இருக்குது உங்களுக்கு, ஒரு அழகான இடம். வீடியோ பாருங்கள், நம்ம CHRIS LAND ப்ரொமோட்டரில் வீடியோஸ் பாருங்கள். அழகான இடம் உங்களுக்கு. பக்கத்தில் வீடு, ரெண்டு கார்னர் பிளாட்டு. நம்பிக்கையாக வாங்கக்கூடிய ஆள் யார் நம்பிக்கையாக CHRIS LAND ப்ரொமோட்டரில் இடம் வாங்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்களோ அவங்களும் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும். நம்மளை நம்பி வரக்கூடிய ஆளுங்க மட்டும்தான் லேண்டு வாங்கி கொடுப்போம். வீடியோஸ் பாருங்கள், யார் நம்பிக்கையாக வராங்களோ அவங்களுக்கு தான் இடம். அந்த இடம் அருமையான இடம். ஒரு சென்ட்டு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள் லேண்டு என்ன இருக்குது பாருங்கள், ரோடு என்ன தெரியும் பாருங்கள். இந்த பக்கம் திரும்பினா இந்த பாருங்கள், நான் லேண்டில் நிற்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் நான் ரோடு தெரியும் பாருங்கள். பக்கத்துலேயே போஸ்ட்டு, இபி போஸ்ட்டு, வீடு கிட்ட இருக்குது. சூப்பரான இடம். வீடியோஸ் பாருங்கள். நமக்கு வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் யார் முந்திக்கிட்டீங்களோ அந்த இடத்த வாங்கி போடுங்க. சூப்பரான இடம். ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸு 4 லட்ச ரூபா தான் இது. இந்த பக்கம் போனால் உங்களுக்கு பிள்ளையார்புரம், இந்த பக்கம் போனால் ஆத்திக்காட்டு விழா உங்களுக்கு. இந்த பக்கம் வந்துன்னா என்னது மேலே கிருஷ்ணமுதிர் பைபாஸ் ரோடு வந்துடும் உங்களுக்கு. எல்லா இடமும் பக்கத்தில் எல்லாமே சிவந்தி ஆதித்தன் காலேஜ் இருக்குது உங்களுக்கு. இந்த லேண்டு பக்கத்துலேயே ஸ்கூலு இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம் தான் பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த எருக்கர் செடியை நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல செழிப்பான இடத்துல தான் இந்த மரம் செடிகள் வளரும். பார்த்தீங்களா? நம்ம வாஸ்துபடி எல்லாம் பார்த்து தான் சொல்கிறது. இந்த இடங்கள் மரங்களை செடிகளை இந்த இதை பார்த்தாலே எருக்காலை செடியை நீங்கள் படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்ல நல்ல செழிப்பான இடத்துல தான் அந்த எருக்கலை செடி பூ பூத்து கிடக்கும். பாருங்கள், வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம சொல்கிறது உண்மை. நம்பிக்கையாக நம்மகிட்ட இடம் வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா CHRIS LAND PROMOTERக்கு கால் பண்ணுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் யார் கேட்க அவங்களுக்கு மட்டும்தான் இடம் வாங்கி கொடுப்போம். நம்மளை நம்பிக்கை யார் வராங்களோ அவங்களுக்கு தான் இடம். இந்த இடம் நான் 5 சென்ட் இடம், ஒரு சென்ட் 4 லட்ச ரூபா. உடனே வாங்க, வந்தால் நம்ம வாங்கிக்கலாம். உடனே வாங்க, உங்களுக்கு வாங்கி தரேன். நல்ல ப்ரைஸ். எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்க. வெளிநாட்டில் இருப்பீங்க, சென்னை, பெங்களூர், எல்லா இடத்துல எந்த இடத்துல வந்தாலும் சூப்பரான இடம் உங்களுக்கு. முதல்ல யார் வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த இடம் வாங்கிக்கிடுங்க. சூப்பரான இடம். 4 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நன்றி, வணக்கம்.